பறம்பு விவசாய நேயர்களுக்கு வணக்கம். போன பதிவில் நம்பர் வந்து கீழே ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார். என்ன நண்பரே, வந்து கோழி வளர்ப்பில் வந்து இது நாள் வரைக்கும் நீங்கள் வளர்த்த வரைக்கும் லாபம் இருக்கா, முன்னேற்றம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். இதுக்கு வந்து ஒரு வரியில் வந்து பதில் சொல்ல முடியாது அப்படிங்கிறதுனால தான் இதுக்கு ஒரு தனி பதிவாக வந்து வீடியோ பதிவு செய்கிறேன். பொதுவாக இந்த நம்ம நாட்டுக்கோழி வளர்ப்புக்கு வந்து இந்த ஃபீல்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2018லேருந்து இப்போ இந்த 2024 வரைக்கும் நம்ம அப்பப்போ சின்ன லெவல்லேருந்து பண்ணியிருக்கிறோம், ரகங்களை மாற்றி மாற்றி பண்ணியிருக்கோம். ஸோ வந்து கால இடைவெளிங்கிறது இவ்வளோ நமக்கு எடுத்திருக்குது. இப்போ இன்னைய சூழ்நிலை வரைக்கும் வந்து இதை நம்பி ஒரு ஃபேமிலியை ரன் பண்ண முடியுதா அப்படின்னு கேட்டால் அந்த நிலைமையை வந்து இல்லை அப்படிங்கிறத தான் வெளிப்படையாக நான் சொல்லுவேன். அதுக்கான காரணம் ஏன் இது வரைக்கும் நாட்டுக்கோழி வளர்ப்பில் இவ்வளோ அனுபவம் வச்சுருக்கிறேன், இது வரைக்கும் ஒரு ஃபேமிலியை ரன் பண்ணுற அளவுக்கு இது வந்து ஒரு தொழில் முறையில் பெருசாக பண்ண முடியல அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா, என்னுடைய தரப்புலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆரம்பத்தில் இடவிட்டு வளர்த்திட்டு இருந்தோம். பீரியடில் வந்து ஒரு லெவலுக்கு மேலே வந்து கறியோட விலை வந்து குறைஞ்சிருச்சு அப்படின்ற காரணத்தினால பெருவடை எடுக்கலாம். பெருவடை ஒரு காலத்தில் வந்து கறிக்காகவும் கொடுக்கலாம், அது ஒரு விளையாட்டு விஷயங்களுக்காகவும் பண்ண முடியுது, வளர்ப்புக்காகவும் நிறைய போகுது அப்படிங்கிறதுனால பெருவடைக்காக நம்ம மாறணும். அதில் இடவெட்டிலே நம்ம அனுபவங்களை கற்றுக்கிட்டு அதுக்கு நல்ல வெற்றிகரமாக தான் கொண்டு போயிட்டு வந்தோம். அந்த வெற்றிகரமாக வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அனுபவங்களை நிறைய இழப்புகளையும் கால நேரங்களையும் நம்ம எடுத்துக்கிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் ரகம் மாற்றினதுக்கப்புறம் அதில் எப்படி ஒரு ரகத்தை நம்ம ரெடி பண்ணி ஒரு வெற்றிகரமான ஒரு பண்ணை உருவாக்குறதுக்கு எவ்வளோ கால இடைவேளை எடுத்துக்கிச்சோ அந்த அளவுக்கு பெருவடையே நம்ம நிறைய கற்றுக் கொடுத்தது. நிறைய நோய் விஷயங்கள்லேயும் சரி, அந்த ரகங்கள்லேயும் சரி நிறைய நமக்கு பாடங்கள் கற்றுக் கொடுத்தது. அதுக்கு நிறைய காலங்களை எடுத்துக்குது. ஸோ அதனால் வந்து இன்றைக்கி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோழி வளர்த்துட்ருக்குறோம், அப்பப்போ வளர்க்குறோம், அப்பப்போ விற்கிறோம். ஸோ நிரந்தரமான மாதம் இவ்வளோ வருமானம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கைக்கு மேலே போகும்போது தான் நமக்கு மாத வருமானம் இவ்வளோ அப்படிங்கிறது வந்து உறுதியாக சொல்ல முடியும். ஸோ அப்போதைய அந்த கட்டத்துக்கு நமக்கு இப்போ வந்துட்டோம்னா இல்லை, நம்மளுடைய கட்டம் வந்து 100 தாய்க்கோழி அப்படிங்கிறத இலக்கு வச்சா மட்டும்தான் மாதம் இவ்வளோ வருமானம் அப்படிங்கிறது வந்து உறுதி செய்ய முடியும். என்றைக்கு எண்ணிக்கையை வந்து அதிகப்படுத்துகிறோமோ அன்றைக்கி தான் வந்து ஒரு நிரந்தர வருமானத்தை உற்பத்தி நமக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். ஸோ அந்த எண்ணிக்கையை உற்பத்தி பண்ணும்போது அதுக்கான நோய் மேலாண்மை, கோழிகளுடைய இனம், இனத்தேர்வு, இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ அதனால தான் வந்து இதுக்கான கால இடைவெளியும் பொறுமையும் அதிகமாக தேவைப்படுறதுனால நிறைய பேரால் வந்து இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பில் வந்து ஜெயிக்க முடியல. அதுக்கான சிரமங்கள் நேரமும் அதுக்கான நாட்களும் அதிகமாகிறதுனால. ஸோ நம்மளுடைய பண்ணை கட்டத்து வரைக்கும் இப்போ 30 தாய்க்கோழி இருக்கிறோம். என்றைக்கு 100 தாய்க்கோழி வருதோ அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு நிரந்தர வருமானம் கொடுக்கக்கூடிய பண்ணையாக மாறுன்ற நம்பிக்கையின் அடிப்படையில் தான் வந்து நான் தொடர்ந்து இதை பண்ணிகிட்ருக்கிறேன். இதில் எனக்கு நம்பிக்கையே இல்லை, வருமானம் வராது, இது செய்கிறது வேஸ்ட்டு அப்படின்னா நான் இந்த nattukolivalarpu தொடர்ந்து செஞ்சிட்ருக்க மாட்டேன். ஸோ நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இப்போ வரைக்கும் நம்ம தொடர்ந்து செஞ்சிட்ருக்கிறேன். தற்போதைய வரைக்கும் பெரிய அளவில் முன்னேற்றங்கள்னாலும் நம்பிக்கையின் அடிப்படையில் நான் இப்போ இதை தொடர்ந்து செஞ்சிட்ருக்கிறேன். இதுதான் அவருக்கு சுருக்கமாக சொல்லக்கூடிய பதில். கூடுதலாக இன்னும் தகவல்கள் நான் தெரிவிக்கிறேன். இன்றைய காலகட்டத்தில் வந்து தீவன விலைங்கிறது ரொம்பவே அதிகமாக போயிடுச்சு. கம்பு, மக்காச்சோளம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிலோ 30 ரூபா, 32 ரூபா, 35 இந்த அளவுக்கு போயிட்டுருக்கு. விலை மலிவாக அரிசி, கோதுமை கிடைக்குதுன்னு சொல்லிட்டு அது போடுறவங்களாலையும் முழு ரிசல்ட்டு எடுக்க முடியறதில்ல. பெருவடையை பொறுத்த வரைக்கும், சிறுவடைக்கு வந்து நான் சொல்ல முடியாது. பெருவடை பொறுத்த வரைக்கும் அரிசி கோதுமை வந்து நிரந்தரமாக செட் ஆகிறதில்ல. இது என் கருத்து. ஸோ நம்ம முடிஞ்ச அளவுக்கு தீவன செலவை வந்து கட்டுக்குள்ளே வச்சு கோழிகளை ஆரோக்கியமாக வளர்த்து அது மூலியமான நல்ல ஒரு அவுட்புட் எடுக்கிறத வச்சு தான் பண்ணையோட வெற்றியும் இருக்குது அப்படிங்கிறது என்னோடய கருத்து. அப்புறம் நிறைய பேர் எல்லோரும் பண்ணுற தப்பு என்னென்னா, கோழிகளுக்கு இன்கேஸ் வந்து சளி பிடிச்சிருச்சுன்னா நம்ம அந்த சளி சரியாகிற வரைக்குமே வந்து மருந்து மேலே மருந்து அதிகமாக கொடுக்கறதுனால அதுவே வந்து ஓவர் டோஸ் ஆகி கை கால் வராமல் இழப்புகளை சந்திக்கிற நிலைமையெல்லாம் வந்து என் சொந்த அனுபவத்தில் நடந்திருக்கு. நண்பர்கள் வந்து அவங்க சைட்லேயும் நான் நிறைய அவங்களுடைய கருத்துக்களை, அவங்களுடைய ஃபீட்பேக்கை நான் கேட்டிருக்கிறேன். அளவுக்கு அதிகமான மருந்துகளை கொடுக்கும்போது கோழிகள் அதுவே வந்து கோழிகளுக்கு வந்து உயிருக்கு ஆபத்தாக போகிற சூழ்நிலையும் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம அனுபவத்தில் தான் நம்ம இதெல்லாம் தெரிஞ்சிக்க முடியும். ஸோ இதுவுமே ரொம்ப முக்கியமான விஷயம். பெருவடைக்குன்னு நம்ம போகும்போது தாய்க்கோழிலே அடை வைக்கிறது வந்து பெரும்பாலும் வந்து வெற்றிகரமாக அமையலை. நான் என் அனுபவத்துலேயே நான் பார்த்தது, மற்ற அனுபவத்துலேயும் நம்ம தெரிஞ்சிக்கூடிய ஒரு விஷயந்தான். உடல் எடை அதிகமாக இருக்கிறதுனால அந்த 18வது நாள் குஞ்சு பொரித்து வெளியே வரும்போது ஏதாவது ஒரு குஞ்சுங்க 2-3 குஞ்சுங்க வந்து சேதாரம் ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ இது குறைவான கோழிகள் இருக்கும்போது அது பெருசாக தெரியாது. நம்ம அதிகமான தாய் கோழிகளை வச்சுட்டு பார்க்கும்போது பேன் தொல்லை, குஞ்சுகள் இறப்பு எல்லாமே வரதான் செய்யுது. நான் பகிர்ந்துக்கிட்ட தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து பறம்பு விவசாயம் சேனலுடன் இணைந்திருங்கள். பயனுள்ள பதிவுகள் இனிமேல் தொடர்ந்து பதிவு செய்யப்படும். நன்றி, வணக்கம்.